அனுமன் என்ற ஒருவன் கிடைத்தான் என்கின்ற தகவலை தாண்டி அல்லது என்கிற நன்மையை தாண்டி வேறு என்ன நன்மை கிட்கிந்தா காண்டத்திலே இருக்கிறது? வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் சண்டை நடக்கிறது. வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் சண்டை நடக்கிறது. வாலி சுக்ரீவனை அடித்து விரட்டி விட்டான். சுக்ரீவனுடைய மனைவி உரிமையை கவர்ந்து விட்டான். இதெல்லாம் அவர்கள் அண்ணன் தம்பிக்குள் நடக்கிற சண்டை. இதில் ராமலக்குமணர்களுக்கு ஒன்றுமில்லை. அந்த சண்டையை போய் தீர்த்து வைத்து அடித்து உதைத்து அவனிடம் அவனை கொன்று இவனிடம் ஆட்சியை பிடுங்கி கொடுத்து விட்டு அப்படி வர வேண்டும் என்கின்ற நியதி எல்லாம் ஒன்றும் ராமனுக்கு இல்லை. இந்த நியதிகளெல்லாம் இல்லாமல் கூட ஒருவேளை ராமாயண கதை நகர்ந்திருந்தால் எப்படியோ இந்த ராமாயண கதை நகர்ந்து அந்த காவிய நோக்கம் நிறைவேறி இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என்று கூட நாம் கருத முடியும். ஆகவே இந்த ஆறு காண்டங்களிலே கிட்கிந்தா காண்டம் என்பது என்ன காரணத்திற்காக ராமாயண கதையிலே உள் நுழைகிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இப்பொழுது கிட்கிந்தா காண்டத்திற்கு வாருங்கள். அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய பாத்திர படைப்புகள், நாம் அறிந்திருந்த பாத்திர படைப்புகளான ராமன், லக்குமணன் இவர்களை தாண்டி அதிலே நடைபெறுகின்ற அந்த காண்டம் முழுதும் நடைபெறுகின்ற கதையிலே நாம் கொள்ள வேண்டிய பாத்திரங்கள் வாலி, சுக்ரீவன், அனுமன், அங்கதன், தாரை, உருமை. உருமை என்று பேசுகிறோம், அவளை பற்றிய அதிக செய்திகள் செய்யுளெல்லாம் ஒன்றும் இல்லை. இடையிலே அந்த ருஷ்யமூக மலை, அங்கே இருக்கக்கூடிய அந்த முனிவர், துந்துபியுடைய வரலாறு, இதெல்லாம் ஒரு கிளைக்கதைகளாக வருகிறது. இவைகள் அடங்கியதுதான் அந்த கிஷ்கிந்தா காண்டம்.